ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Google மேப் ரிவ்யூ ஸ்கேம்.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக் ரூல்.
அப்படி தாங்க இருக்குது, என்ன பண்ணுறது? சரி, என்ன ஆச்சு அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன் மக்களே. அதாவது என்ன ஆச்சுன்னா,
என்னடாச்சுன்னா ஒரு
வாண்டடாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இந்தமாரி மெசேஜ் வரும், ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நேம் வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பார்ட் டைம் ஆஃபராக. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குமா. ஒரு நாளைக்கு 5000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாமா. அதுக்கு முன்னாடி நான் உனக்கு 150 ருபீஸ் நான் உங்களுக்கு வந்து பே பண்ணுறேன், அதுக்கு நீங்கள் ஒரு டாஸ்க் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவை நீங்கள் எண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எப்படி ஸ்கேம் ஆகாமல் சம்பாதிக்கலான்றதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா எனக்கு அந்த ட்ரிக்கு 100% ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வரேன். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா 4 லிங்க்கு கொடுப்பாங்க. அந்த லிங்க்கு வேறு ஒன்றுமே இல்லை, Google மேப்பில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டோடைய லிங்க்கு தான் அது. ஓகே, அந்த லிங்க்குள்ளே போய் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அந்த லிங்க்குள்ளே போயிட்டு நம்ம அந்த ரேட்டிங் கொடுக்கணும். ஒரு 5 ஸ்டாரு ரேட்டிங் கொடுத்துட்டு அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஃபீட்பேக்கை போட்டு விட்டுட்டு சப்மிட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விட்டாலே போதும். அதுமாரி ஒரு 4 டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த 4 டாஸ்க் வந்து முடித்தோம் அப்படின்னாக்கா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா, அவங்க நமக்கு 150 ரூபா உங்களுடைய சேல்ரி வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நீங்கள் நல்லா யோசித்து பார்க்கணும். ஒரு 4 ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாக்கா 150 ரூபா வந்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு தாட் இருக்க தான் செய்யணும்.
என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
அவங்க சொன்ன வழிக்கே வருவோம். 150 ரூபா வந்துடுச்சு. ஸோ இதை நான் எங்கே நான் வந்து கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னாக்கா, உங்களுக்கு டெலகிராம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. எஸ், என்கிட்ட இருக்குன்னு நான் சொல்லுவேன். டெலகிராமோட லிங்க்கை வந்து அனுப்பிச்சிட்டு அதோட சேல்ரி கோடு வந்து அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் VAN இதுமாரி சொல்லிட்டு ஒரு 4 நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இதுதான் வந்து நம்மளுடைய சேல்ரி கோடாக. டெலகிராமில் வந்து அந்த லிங்க்குள்ளே போயிட்டு ஒருத்தருக்கு சேட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஹாயின்னு. நீங்கள் ஹாயின்னு அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா கிவ் மீ your salary கோடுன்னு சொல்லிட்டு அவங்களே அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த சேல்ரி கோடை நம்ம வந்து அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா உங்களுடைய 150 ரூபா ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட நேம் அண்டு ஜெண்டர், நீங்கள் ஃபோன் நம்பர், உங்களோட ஆக்குபேஷன் அப்படி என்னன்றதை சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அது எல்லாமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு அப்புறம் வந்து IFSC number வந்து தாங்க. ஸோ நாங்கள் வந்து பேங்க் மூலிமா நாங்கள் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து அனுப்பிவிட்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டும் IFSC கோடும் வந்து அனுப்பிச்சி விடுங்க. அந்த மாதிரி வந்து அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் தான். ஸோ ஒரு அன்னோன் பர்சன்கிட்ட அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக தான் இருக்கும். அவங்கக்கிட்டன்னு மட்டும் கிடையாது, யாருக்கிட்ட அனுப்பிச்சாலும் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது.
உன்னால ஒன்றும் பண்ண முடியாது.
அதில் வந்து எந்த வித சிக்கலும் வந்து இருக்காது. நான் அந்த மாதிரி தான் நான் வந்து அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, இது உங்களுடைய அக்கௌண்ட் தானா அப்படின்றத ஒன்ஸ் மோர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ், இது வந்து என்னோடய அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஓகேன்னு கொடுத்துருவேன். ஓகே, உங்களுடைய 150 ருபீஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களோட அக்கௌண்ட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் அமௌண்ட்டு வந்த பிறகு எனக்கு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்புங்க, நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு டாஸ்க் என்னன்றதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அமௌண்ட்டும் வந்துடும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு அமுச்சு விட்டீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து நெக்ஸ்ட் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா தர ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது டாஸ்க் 2வில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா டெலகிராமோட குரூப் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 டாஸ்க்கு கிட்ட இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து Google மேப் ரிவ்யூ டாஸ்க் இது மாதிரி தான் இருக்கும், அதே மாதிரி தான் இருக்கும், சேம் தான். பட் நீங்கள் என்ன பண்ண அப்படின்னாக்கா அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணிவிடுவாங்க. எந்த மாரி அப்படின்னாக்கா நீங்கள் அந்த குரூப்புக்குள்ளே போயிட்டு எனக்கு டாஸ்க் 1 2 3 4 மட்டும் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண டாஸ்க்கு மாரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. Google மேப் ரிவ்யூ டாஸ்க் மாரி பண்ணி எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விடுங்க, நான் உங்களுக்கு வந்து நான் பர் டாஸ்க்குக்கு நான் 50 ரூபா உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
வா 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 வாடி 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 வா.
அந்த இடத்துல நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா அந்த 4 டாஸ்க்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விட்டு எனக்கு எல்லாமே டாஸ்க்கு நான் வந்து முடிச்சிட்டேன்னு நான் சொன்ன உடனே அவங்க ஓகே உங்களுக்கு வந்து 200 ருபீஸ் உங்களுக்கு வந்து சேல்ரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
அடாடா, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்துடும். மொத்தமாக வந்து அவங்கக்கிட்டேருந்து எனக்கு ஒரு 350 ரூபா வந்த மாதிரி இருக்கும். ஸோ 350 ருபீஸ் எனக்கு வந்து வந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா. எனக்கு ஒரு 1 இயர் முன்னாடி என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா 750 ருபீஸோ என்னமோ கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 4 டாஸ்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஒரு 750 ருபீஸ் கிட்ட ஏர்ன் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த வாட்டி தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா 350 ருபீஸ்க்கு மட்டும் வரா மாரி ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க 750 ரூபா தர வேண்டிய இடத்துல 350 ரூபா தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா நிறைய பயப்புள்ளைங்க உஷாராக இருந்திருக்காங்க. என்ன மாரி எல்லா பசங்களும் உஷாராயிட்டா கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகாது, அவங்க இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான். சரி, நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். எனக்கு வந்து பார்த்தோன்னா 350 ரூபா வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் டாஸ்க்குன்ற ஒரு பேரில் 1000 ரூபாய் அமிச்சாக்கா 1300 ரூவா உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது 30% ஆஃப் கமிஷன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் எனக்கு டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் எவ்வளோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற போல் உங்களுக்கு 30% ஆஃப் அமௌண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
சலா இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும். அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க. எந்த மாதிரி அப்படின்னாக்கா ஃபஸ்ட் டைம் வந்து எல்லோரும் அமுச்சிட்டாங்க அப்படின்னாக்கா இது நீங்கள் மட்டும் வந்து பார்த்தோன்னா பண்ண மாட்டீங்க, ஒரு குரூப்பே பண்ணும். அதாவது ஒரு பல பேர் இருப்பாங்க அந்த டீமில். அந்த டீமில் எல்லோரும் அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க அந்த டாஸ்க்கெல்லாம். ஸோ அதில் வந்து நீங்களும் வந்து ஒருத்தராக வந்து இருப்பீங்க. ஓகேங்களா. இப்போ எல்லோரும் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுறதுனால 1000 ரூபாய் போட்டாக்கா 1300 ரூவா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நான் அவங்கள நம்பி நான் வந்து அமுச்சிட்டேன், சரிங்களா? இப்போ அந்த அமௌண்ட்டை வந்து அமுச்சிட்டேன் அப்படின்னாக்கா என்னோடய அக்கௌண்ட்டுக்கு 1300 ரூவா வரும். ஸோ இந்த ட்ரிக்கு எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குப்பா, ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, நமக்கு இது வந்து லாட்ரி மாதிரி வருது, 1000 ரூபா போட்டால் வந்து 1300 ரூவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம்னாக்கா அமௌண்ட் வந்து அதிகமாக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதாவது நான் ஒரு 10,000 போடுறேன் அப்படின்னாக்கா எனக்கு 3000 வந்து கொடுப்பாங்க எக்ஸ்ட்ரா. அதாவது நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டோடு சேர்த்து எனக்கு 3000 எக்ஸ்ட்ரா வேறு எனக்கு வந்து வருது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ட்ரிக்கு. இப்போது இந்த ஸ்ட்ராட்டஜினால தான் அவன் அதிகமாக பணம் சம்பாதிக்கிறான். எந்த மாரி அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த ஆர்வத்தை வந்து தூண்ட ஆரம்பிச்சிருவாங்க அவங்க. ஸோ நீங்கள் வந்து இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற அமௌண்ட் எல்லாமே சேர்த்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் அவங்களுக்கு அந்த ரீச் வந்து ஒரு நாளைக்கு வந்து அடங்கிடுச்சு. அதாவது அந்த கம்பெனிக்கான ப்ராஃபிட்டுக்கு ஒன் டேக்கான கோல் என்ன அப்படின்றத அவங்க செட் பண்ணிவிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அவங்க செட் பண்ணியிருக்கிற கோல் வந்து 10 lakhs, ஓகேங்களா? இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். ஸோ அவங்க வந்து எவ்வளோ வேணால் அடிக்கலாம், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்போ ஒரு 10 lakhs வந்து அவங்களுடைய ஒன் டேக்கு ப்ராஃபிட் அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது மக்கள்கிட்ட வந்து என்ன வந்து ஆர்வத்தை தூண்டுவாங்க. அதாவது பணத்தை நீங்கள் போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பணம் வந்து 30% ஆஃப் கமிஷன்ஸ் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் வந்து சேர்த்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இப்போது ஒரு 5 lakhs வந்துன்னு வச்சுப்போமே, மறுபடியும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா எல்லாருக்கும் வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துருவாங்க. அதாவது மக்கள் வந்து நம்பணுன்றதுக்காக அந்த டீமே வந்து பார்த்தோன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஒரு டீமே இருக்கும். அந்த டீம் வந்து பார்த்தோன்னா அவங்களே வந்து வந்து பிடிச்சி ஜாயின் பண்ணி வந்து உள்ளே போட்டுருவாங்க. ஒன் டேக்கான கோல் வந்து 10 lakhsன்னு வச்சுப்போமே. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க வந்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு 5 lakhs தான் வருது அப்படின்னாக்கா அவங்களுக்கான கோல் வந்து வரல. இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை 30% ஆஃப் கமிஷன்ஸோடு அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து சேர்த்து கொடுத்துருவாங்க. செகண்ட் டைம் வந்து வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ட்ரஸ்ட்டு வந்துடும், ஓகேங்களா? அதாவது அந்த அந்த டீமில் வந்து இருக்கிற ஆளுங்களுக்கு ட்ரஸ்ட்டு வந்துடும். ஸோ இவங்க வந்து அமௌண்ட்டு போட்டால் 30% அமௌண்ட்டோட நமக்கு வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்டே வந்து கொடுத்துருவாங்க. செகண்ட் டைம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்போ அவங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து அதிகமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க வந்து அமௌண்ட்டு போட்டால் நமக்கே வந்து வந்துடுது இல்லை. அதனால் செகண்ட் டைம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்போ அந்த கம்பெனிக்கு ஒரு 7 lakhs கிட்ட வருதுன்னு வச்சுப்போமே. அவங்களோட கோல் வந்து 10 lakhs, ஓகேங்களா? ஸோ ஒரு 3 lakhs வந்து ரொம்ப இடிக்குது. அதனால் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை 30% ஆஃப் கமிஷன்ஸோடு போட்டு அவங்களுக்கு செட்டில் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு ட்ரஸ்ட்டு இன்னும் ரொம்ப அதிகமாகிடும். ஓ, பணம் போட்டால் பணம் அதிகமாக வருதுப்பா அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தேர்ட் டைம் வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது 10 lakhsக்கு வந்து அந்த கம்பெனிக்கு அடிச்சிடும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா 30% ஆஃப் கமிஷன்ஸு அந்த அந்த டீமுக்கு வந்து தராமல் கம்பெனியை கடையை இழுத்து மூடிக்கிட்டு போயிட்டே இருப்பானுங்க. இதுதான் அவங்களுடைய பிளானு.
என்ன ஒரு வேலையும் காணா? அட நாரப்ப இல்லைங்களா, நான் உபதி அடிச்சுட்டு ஓடி போயிட்டாங்களே. அப்ப என் 600.
அடங்கொம்மால.
ஸோ இதால் தான் இங்கே சொல்கிறேன், நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, அவங்க தர அமௌண்ட்டை நாம் வந்து வாங்கிக்கிட்டு கம்முன்னு இருந்துடணும். அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் கிடையாது. அண்ட் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது, நீங்கள் தப்பாக மட்டும் இந்த வீடியோவை புரிஞ்சிக்கக்கூடாது. ஸோ இங்கே நான் 300 ரூபாய்க்கோ 700 ரூபாய்க்கு எப்படி சம்பாதிக்கலான்றதை பற்றி இந்த வீடியோலாம் பேசவே இல்லை. ஸோ நீங்கள் பல ஆயிரத்தை போட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட ஸ்கேம் ஆகிடாதீங்க அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். மணி ஏர்னிங் சொல்லிட்டு அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பட் அங்கே இருக்கிற கான்செப்டே வேறு. நம்ம பணத்தை போட்டு பணத்தை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் இருக்கட்டும். அந்த 350 ரூபா நான் வந்து எடுத்தேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து பணத்தை போட்டு நீங்கள் பணத்தை வந்து 30% ஆஃப் அமௌண்ட் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அந்த இடத்துல நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, இல்லை என்கிட்ட வந்து அந்த அளவெல்லாம் வந்து அமௌண்ட்டு கிடையாது, ஃபஸ்ட்டு கொடுத்த மேப் ரேட்டிங் மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, இல்லை இந்த டாஸ்க்கை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணணும், நீங்கள் வந்து மணி போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கிற டாஸ்க்கை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் 25 ரூபா கொடுத்து பே பண்ணிங்கன்னா தான் இந்த டாஸ்க்கை உங்களால் ஸ்கிப் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற டாஸ்க்கு நீங்கள் 4 வாட்டி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா 25 × 4ன்னு போட்டாலே 100 ரூபாய் அவங்க சம்பாதிக்கிற மாரி ஆகிடுது. என்கிட்ட மட்டுமே இந்த மாதிரி பண்ணி இந்த அளவு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு கீழே ஒரு டீமே அவங்களுக்காக வேலை செஞ்சிட்ருக்கு. ஸோ அவங்கக்கிட்டேருந்து மணி எவ்வளோ அடிப்பாங்க அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்தமாரி உங்களுக்கு யாராவது வாண்டடாக மெசேஜ் பண்ணாங்க, ஸோ அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் அமௌண்ட்டை நீங்கள் தப்பு கிடையாது. ஸோ நீங்கள் எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிடாதீங்க. அதனால் உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஆபத்து. அவங்க எப்போ வேணாலும் கம்பெனியை இழுத்து மூட்டு போகலாம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண மட்டும் போயிடுச்சு அப்படின்னாக்கா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி. அவ்வளோதான் கைஸ், நான் இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஹைலைட் இதில் ஒன்று நான் வந்து சொல்லணுன்ட்டு இருக்கேன். இதில் வாண்டடாக அவங்க மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுவாங்க. நாம் அவங்கக்கிட்ட போய் மெசேஜ் பண்ணாக்கா நம்மளுக்கு எந்த வித ரிப்ளைவும் பண்ண மாட்டாங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?